ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர சம்போ சங்கர சாம்ப சிவா ஆதிநாதனே மகாதேவா.
ஆதிநாதனே
ஓம் நம சிவாய.
ஆதிநாதனே
ஓம் நம சிவாய.
தாம் தரித தக திமி தக ஜனு தக தீம் தரித தக திமி தக ஜனு தக த தித்தாம் கிடதக கிடதாம் தக தகிட்டு தக தகிட்டு தக தகிட்டு தக தகிட்டு.
ஆதிநாதனே ஆதிநாதனே தினமுனை தொழுதேனே, உனை எனக்குள்ளே உணர்ந்தேனே. ஆதிநாதனே ஆதிநாதனே தினமுனை தொழுதேனே, உனை எனக்குள்ளே உணர்ந்தேனே. ஐயனே என் ஈசனே பரம்பொருள் நீதானே, உலகின் மூத்தவன் நீதானே. ஐயனே என் ஈசனே பரம்பொருள் நீதானே, உலகின் மூத்தவன் நீதானே.
ஈசனே சிவகாமி நேசனே ஆதிநாத சிவனே, சிவராத்திரியில் உருகி உருகி உனை பாடிடுவோம் எங்கள் ஈசனே.
ஆதிநாதனே ஆதிநாதனே தினமுனை தொழுதேனே, உனை எனக்குள்ளே உணர்ந்தேனே, உனை எனக்குள்ளே உணர்ந்தேனே. காட்டிலே சடை முடியுடன் புலி உடையுடன் திரிந்தவன் நீயே, நாட்டை காப்பவன் நீயே. காட்டிலே சடை முடியுடன் புலி உடையுடன் திரிந்தவன் நீயே, நாட்டை காப்பவன் நீயே. விண்ணிலே ஒரு பிறையென மண்ணிலே ஒரு சுயம்பென தோன்றியவன் நீயே, துணையென வருபவனும் நீயே. விண்ணிலே ஒரு பிறையென மண்ணிலே ஒரு சுயம்பென தோன்றியவன் நீயே, துணையென வருபவனும் நீயே.
ஈசனே சிவகாமி நேசனே ஆதிநாத சிவனே, சிவராத்திரியில் உருகி உருகி உனை பாடிடுவோம் எங்கள் ஈசனே.
ஆதிநாதனே ஆதிநாதனே தினமுனை தொழுதேனே, உனை எனக்குள்ளே உணர்ந்தேனே, உனை எனக்குள்ளே உணர்ந்தேனே. இருக்கின்ற ஒரு பந்தமும் அதில் கிடைக்கின்ற அந்த பாசமும் நிலையென நான் இருந்தேன், பின் நிலையற்றதாய் உணர்ந்தேன். இருக்கின்ற ஒரு பந்தமும் அதில் கிடைக்கின்ற அந்த பாசமும் நிலையென நான் இருந்தேன், பின் நிலையற்றதாய் உணர்ந்தேன். நிகழ்கின்ற இந்த நாடகம் அதில் அணிகின்ற சில வேடமும் பொய் என்று மனம் கசிந்தேன், நீயே மெய் என்று உனை அடைந்தேன். நிகழ்கின்ற இந்த நாடகம் அதில் அணிகின்ற சில வேடமும் பொய் என்று மனம் கசிந்தேன், நீயே மெய் என்று உனை அடைந்தேன்.
ஈசனே சிவகாமி நேசனே ஆதிநாத சிவனே, சிவராத்திரியில் உருகி உருகி உனை பாடிடுவோம் எங்கள் ஈசனே.
ஆதிநாதனே ஆதிநாதனே தினமுனை தொழுதேனே, உனை எனக்குள்ளே உணர்ந்தேனே, உனை எனக்குள்ளே உணர்ந்தேனே.
இருள்கின்ற என் பாதையில் ஒளியென வந்த ஐயனே, இசையென உனை போற்றியே தினம் கணம் நான் இசைக்கின்றேன். இருள்கின்ற என் பாதையில் ஒளியென வந்த ஐயனே, இசையென உனை போற்றியே தினம் கணம் நான் இசைக்கின்றேன். பிள்ளை போல் என்னை வளர்ப்பதால் தாயென உன்னை நினைக்கிறேன். தொடர்கின்ற என் பயணத்தில் நிழலென உன்னை காண்கிறேன். பிள்ளை போல் என்னை வளர்ப்பதால் தாயென உன்னை நினைக்கிறேன். தொடர்கின்ற என் பயணத்தில் நிழலென உன்னை காண்கிறேன்.
ஈசனே சிவகாமி நேசனே ஆதிநாத சிவனே, சிவராத்திரியில் உருகி உருகி உனை பாடிடுவோம் எங்கள் ஈசனே.
ஆதிநாதனே ஆதிநாதனே தினம் உனை தொழுதேனே, உனை எனக்குள்ளே உணர்ந்தேனே, உனை எனக்குள்ளே உணர்ந்தேனே.
ஆதிநாதனே மகாதேவா.
நாதனே ஆதிநாதனே, நாதனே ஆதிநாதனே, நாதனே ஆதிநாதனே.
வணக்கம். நம்ம வரகனேரி குழுமியானந்த சுவாமி பிர்மரிஷி குழுமியானந்த சுவாமியோட நூற்றி இருபத்தி நாலாவது குரு பூஜை சிறப்பாக நடந்து கொண்டு இருக்கிறது. இன்றைக்கு காலையில் கா காவிரி ஆற்றிலிருந்து திருமஞ்சனம் எடுத்து வந்து நிறைய திரளான பக்தர்கள், குரு பக்தர்கள் திரள் திரள் வந்து அபிஷேகம் நல்லபடியாக நடந்தது. அடுத்து இப்போ பூஜையும் மகா அன்னதானமும் சிறப்பாக நடைபெற உள்ளது. இது நம்ம திருச்சியில் இருக்கிற சித்தர்கள் கோயிலில் இது ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில். அதனால் அது நம்ம இங்கே எல்லாரும் வந்து அவங்கவுங்களுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றி பிரார்த்தித்து நிறைவேற்றி வந்து நிம்மதியோடு சந்தோஷமாக செல்லுமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன்.
நூற்றி இருபத்தி நாலாவது குரு பூஜை விழா இது.
ஐயா மேலே உள்ள பக்தினால ரொம்ப பேர் பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. அதில் நானும் ஒருத்தன். என் பையன் ஒரு பரீட்சையில் பாஸ் பண்ண முடியாமல் ரொம்ப திணறிட்டு இருந்தான். ஐயாட்ட வந்து என்னுடைய கோரிக்கையை வச்சேன். நூற்றி அறுபத்தஞ்சி பேர் கண்டெஸ்ட் பண்ண இடத்துல அவங்களுக்கு தேவையான ஆறு இடத்துல ஒரு நபராக வந்து செலெக்ஷன் ஆனான். ஐயாவுக்கு மே அவர் மேலே எனக்கு அதனால் பக்தி அதிகம் உண்டு. இந்த மாதிரி பயனடைந்தவங்க ரொம்ப பேர் உண்டு. குருநாமம் வாழ்க.
ஓம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குழுமியாண்டவருடைய குரு பூஜை மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இறைவன் வந்து மானுஷ ரூபத்திலே தான் அனுகிரகம் பண்ணுவார். அப்படிப்பட்ட நிலையிலே இங்கே குழுமியாண்டவர் என்ற மகான் இங்கே மகாசா ஜீவசமாதி கொண்டிருக்கின்றார்கள். மிக அற்புதங்கள்லாம் நிகழ்த்திய பெருமான் என்று இங்கே சொல்வார்கள். அப்படிப்பட்ட நிலையிலே திருமூலர் திருமந்திரத்திலே சொல்லியிருக்கிறது சில வாசகங்களை உங்களுக்கு சொல்கின்றேன். திடஞானி தரிசனமே தீர்த்தமாடல், திடஞானி தரிசனமே ஜபதபங்கள், திடஞானி தரிசனமே சிவத்தை காணல், திடஞானி தரிசனமே சிவத்தின் சேவை, திடஞானி தரிசனமே மேவுதற்கு திருவிதமாம் உலகத்தில் அரிதாமா இருக்கும் என்று ரிபுகுதியில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஞானியை இங்கே தரிசனம் பண்ணது என்னுடைய பொருள் என்ன என்றால், அவர்கள் இருக்கின்ற காலத்திலே யார் அவர்களையெல்லாம் தரிசனம் பண்ணியிருக்கின்றார்களோ அவர்களெல்லாம் கங்கை காவேரி யமுனை என்று எல்லாம் போய் குளிக்க வேண்டிய அவசியமில்லை. அப்படிப்பட்ட ஞானியை தரிசனம் பண்ணது கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணனுடைய புண்ணியம். அப்படிப்பட்ட ஞானியை தரிசனம் பண்ணது அன்னதானம் பண்ணதுக்கு புண்ணியம். அப்படிப்பட்ட ஞானிகளுக்கு தொண்டு செய்வது மிகப்பெரிய புண்ணியம். அதனால தான் அந்த பாடலை அப்படி சொல்லுவாங்க. அதனால் அப்படிப்பட்ட ஞானிகள் எங்கே ஜீவசமாதி கொண்டிருக்கின்றார்களோ அங்கெல்லாம் நாம் வழிபடுவது என்பது மிகச் சிறப்பு. அதே நேரத்திலே திருமூல திருமந்திரத்தில் சொல்லுகின்றார்கள், அந்தணர் அதாவது சிகரம் ஆயிரம் செய்து முடிக்கிறேன், பகரும் அந்தணருக்கு ப பகரும் ஞானிக்கு பகலுண்பதற்கு நிகரில்லை என்பது நிச்சயம்தானே என்றார். ஞானியருடைய சமாதியில் இங்கே அன்னதானம் செய்து பெறுகிறது மிகப்பெரிய புண்ணியம் என்று சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட ஞானியருடைய இந்த இல்லத்திலே மிக அற்புதமான குரு பூஜை நடக்கின்றது. அதே நேரத்தில் குரு பூஜை தத்துவம் என்ற என்ன என்பதை சொல்லுகின்றார்கள். அந்தமில் ஞானி, அந்த ஞானியினுடைய உணவு சாப்பிட்டது யாருக்கு நிகர் என்னால் பிரம்மா விஷ்ணு ஒருவருக்கு சாப்பிட்டதுக்கு நிகர் ஆச்சுங்களா. அந்த அந்த ஞானியினுடைய உணவு அவர் சாப்பிட்டது பிரம்மா விஷ்ணு ருத்ரர் அந்த மூவருக்கும் சாப்பிட்ட ஒரு நிகரானது. அப்படிப்பட்ட நிலையிலே இங்கே குரு பூஜை சிறப்பாக நடக்கின்றது. அந்த வகையில் எல்லாரும் குரு பூஜையில் பங்கேற்று நீடூழி வாழ்க என்று வாழ்த்துகிறேன். வாழ்க வாழ்க வாழ்க.